ஈரோட்டுடைய மைய பகுதியில், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் ரொம்ப பெரிய ஒரு தீ விபத்து நடந்துருச்சு. அதனால் இப்போ கரும் புகை எங்கும் ஈரோடு முழுக்க மாநகரம் ஃபுல்லாக அது பரவிட்டு இருக்கு. அதனால் அங்கே இருக்கிற மக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தள்ளி வேறு இடத்துக்கு போகிறது ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும். அதனால் அதை பண்ணுங்க. இதை பார்க்கறதுக்காக பக்கத்தில் போகிறதோ அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். தயவு செஞ்சு அது நடந்துருச்சு. அதை வந்துட்டு தீயணைப்பு துறையினர் இருக்காங்க, அவங்க பார்ப்பாங்க, அதை கட்டுப்படுத்துவாங்க. அதனால் நம்ம பொதுமக்கள் யாரும் அதை பக்கத்தில் போய் பார்க்குறதோ அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா அந்த கரும் புகையினால் நுரையீரல் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்கும் அதை சுவாசிச்சிங்கன்னா. அதனால் பக்கத்தில் போகாதீங்க. ஏன்னா இது இப்போது இந்த கரும் புகை ஈரோடு மாநகரம் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. அதனால் தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிறவங்க தள்ளி வந்துருங்க அப்படிங்கிறது தான் நம்ம இப்போது கேட்டுக்கிறோம். அதனால் பாருங்கள் எவ்வளோ தள்ளியும் அந்த புகை வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயும் இந்த புகை பார்க்க முடியுது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அங்கேருந்து நகர்ந்து பாதுகாப்பான இடத்துக்கு வர்றது மிகவும் அவசியம்.
புபீன் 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 ஓவரா சிகரெட் குடிக்கிறான். அவனை புடி சொல்லி.
அனல் காத்து பறக்கும்.
ஏன் பேங்க் சொந்தமா இடமா இல்லை எப்படி?
சொந்த இடம் தான்.
எஸ்பிஐ இருக்கு, இது இருக்கு.
மே இதில் பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா லோனுக்கு.
நம்ம சொன்னோம்ல, அந்த காட்சியும் இப்போ நமக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது வந்துட்டு ஏழு கிலோமீட்டர் தொலைவில், ஈரோடுல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பூந்துறை போகிற வழியில இருந்து நம்ம எடுத்த காட்சி. அங்கேயும் அந்த புகை தென்படுது. ஸோ அந்த அளவுக்கு வேகமாக அது பரவிட்டுருக்கு. மக்கள் அனைவரும் சேஃபாக இருக்கிறது நல்லது.